வணக்கம். அடுத்த ஆசனம் செய்ய போலாமா? ரெடியா? சரி, அடுத்த ஆசனம் என்ன ஆசனம் அப்படின்னா ஏகபாத ஆசனம். ஏக அப்படின்னா ஒன்றுன்ட்டு அர்த்தம். பாதம் அப்படின்னா நம்மளுடைய கால் பாதத்தை குறிக்கிறது. சரியா? ஒரு பாதத்தை நிற்கக்கூடிய நிலையை குறிப்பதனால இது வந்து ஏகபாத ஆசனம் அப்படின்ட்டு இந்த ஆசனத்தோட பெயர். ஃபர்ஸ்ட் நேரா நின்னுக்கோங்க. நேரா நின்னாச்சா? சரி, இப்போ உங்களுடைய இப்போ உங்களுடைய வலது கால் இருக்கு இல்லையா, வலது காலை தரையில ஊண்டிட்டு இடது காலை தூக்கி வலது கால் தொடைக்கு மேலே வைங்க. வச்சாச்சா? வச்சுட்டு உங்களுடைய ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே தூக்கி கூப்பியபடி வைங்க. கைகள் ரெண்டையும் கூப்பியபடி வைங்க. நல்லா கூப்பியபடி வைங்க. ஆ, உங்களுடைய கண்கள் வந்து இங்க நேரா ஏதாவது ஒன்றை பார்த்துட்டு அமைதியா ஒரு நிமிஷம் அப்படியே கைகளை இரண்டையும் இப்படி கூப்பியபடி வச்சு வைங்க. வைங்க. அப்படியே நேரா நில்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் மெதுவா கைகளை எடுங்க. கால்கள் ரெண்டையும் தரையில ஊண்டுங்க. இப்போ நம்ம வந்து வலது கால் வலது கால் தொடையில இடது காலை வச்சோம். இப்போ இடது காலை தரையில ஊண்டிட்டு வலது காலை தூக்கி இடது கால் தொடை மேலே வைங்க. வச்சுட்டு நேரா நில்லுங்க. இப்போ இரண்டு கைகளையும் தலைக்கு மேலே தூக்கி கூப்பியபடி வைங்க. நல்லா இரண்டு கைகளையும் கை கூப்பியபடி வைங்க. நேரா இங்க பாருங்க. நேரா நில்லுங்க. ம். உங்களுடைய மனநிலையை ஒருமுகப்படுத்தி உங்களுடைய கண்கள் வந்து நேரா இங்க பார்க்கணும். பாருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இந்த ஆசனம் செஞ்சா போதுன்றாங்க. சரி சரி. ஆ, இப்போ மெதுவாக கைகளை எடுங்க. ம், கால்கள் இரண்டையும் தரையில் உண்டுங்க. இப்போ இரண்டு கால்களையும் மாற்றி மாற்றி வச்சு இந்த ஆசனம் வந்து செஞ்சிட்டோம். இதை வந்து ஒரு நிமிடம் செஞ்சால் போதுன்றாங்க. இந்த ஆசனம் செய்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கால் தசைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கால் தசைகள் வந்து வலிமை அடை வலிமை பெறுகிறதா. இன்னொன்று முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, மனநிலை அந்த நம்மளுடைய மனசை வந்து ஒருமைப்படுத்தி நம்ம இந்த ஆசனத்தை செய்கிறதுனால நம்மளுடைய மனது வந்து சமநிலை அடை. இப்போ அந் இந்த ஆசனம் செஞ்சு முடிச்சாச்சு. அனைவருக்கும் நன்றி.
நன்றி.